வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மகேஷுக்கும் அஞ்சலிக்கும் வந்து கல்யாணம் வந்து முடிஞ்சிருச்சு. கல்யாண மண்டபத்தில் வந்து நம்ம வெற்றி வந்து குறும்புத்தனம் பண்ணுறாங்க. நம்ம துளசி கிட்ட வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு எல்லா வீடியும் போடுறேன். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். துளசி வந்து அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அம்மா தியா எப்படி இருந்தாலும் வந்துருவாளாமா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து தியாவை கூட்டிகிட்டு வந்து மாதம் வந்து வெற்றி மாட்டுக்கும் வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வாசல்லே வந்து நின்றுட்டு இருக்காங்க நம்ம துளசிலேருந்து லட்சுமிலேருந்து எல்லாரும். ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து தீபாவும் இல்லை, அதே மாதிரி கேசவனும் இல்லை. தீபா கேசவனை பார்த்தா செமையாக வந்து கோவப்படுவாங்க நம்ம வெற்றி. அதனால அவங்க ரெண்டு பேரும் வந்து வீட்டில் இல்லாத மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வீட்டு வாசலில் வந்து பைக்கோட வந்து மாசா வந்து நிற்கிறாங்க நம்ம வெற்றி. என்னது எதுவும் புரியலையே அப்படின்னு சொன்னோன்னே வந்து நம்ம துளசி வந்து தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தியா வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டோன்னா வெற்றிக்கும் ஒன்றும் புரியல அந்த இடத்துல. என்னம்மா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லும்போது, இது உங்கள் வீட்டு பேத்தியா? அப்படி சொல்ல முடியாதுப்பா, என் பொண்ணுக்கும் ஸ்ரீகாந்துக்கும் ஒருத்தருக்கும் கல்யாணம் பண்ணலான்னு சொல்லி எதிர்பார்த்தோம். அப்படி இருக்கும்போது நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க. அப்படியாம்மா, சரிம்மா, ரொம்ப சந்தோஷம், நம்ம எல்லாம் ரொம்ப நெருங்கின சொந்தமாயிட்டோம்ல அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து துளசி வந்து சொல்லிட்டு அவங்க மட்டும் உள்ளே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. தியாவை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பக்கம் லட்சுமி அம்மா கிட்ட வந்து கேட்டு விசாரிக்கிறாங்க. என்னம்மா வேறு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, நீ வந்து எனக்கு ரொம்ப வந்து உதவிக்கு மேலே உதவி பண்ணிகிட்டே இருக்க. அப்படியெல்லாம் இல்லைம்மா, நீங்களும் தான் எனக்கு வந்து உதவி வந்து பண்ணீங்க. நீங்கள் மட்டும் அன்றைக்கி புடவை வந்து கொடுக்கலனா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நான் எதுவும் பழசெல்லாம் மறக்க மாட்டேன், சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வந்து போகிறாங்க. ஆனால் வெற்றியை வந்து கண்டுக்கவே இல்லை அந்த இடத்துல. வீட்டில் இருக்கிற எல்லாரும் அப்படியே கேஷுவலாக வந்து போகும்போது இந்த பக்கம் வந்து கல்யாண ஏற்பாடெலாம் வந்து தடபடலாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. வீட்டில் இருக்கிற எல்லாரும், ஏய் வெற்றிக்கு வந்து கல்யாண பத்திரிக்கை வந்து கொடுக்கணும்ல, யாருமா வெற்றி? என்னோடய ஃப்ரெண்டு நேற்று வந்தார், அவர் தான் என்னை வந்து காப்பாற்றினாப்ல அப்படின்னு சொன்னோன்னே துளசிக்கு வந்து அவங்க மேலே அன்பு பாசம் நிறையாவே வந்துருச்சு அந்த இடத்துல. நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, தம்பியை வந்து நீ அடிக்கடி பாப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு கல்யாண பத்திரிக்கை கொடுக்க நேரம் இல்லை, நீ கொண்டு போய் கொடுத்துடணுன்னே பஸ் ஸ்டாப்பில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏய் அண்ணி கூடிய சீக்கிரம் வந்து உண்மையிலேயே வந்து அண்ணி ஆயிடுவான்னு நினைக்கிறேன், என்னென்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது துளசிக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்க போகுது, நான் லட்சுமி அம்மான்னு சொல்லிட்டு இருப்பேன்ல ஒருத்தவங்க, அவங்களோட பொண்ணு தான் வந்து துளசிங்கிற மாதிரி அன்பா பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கல்யாண பத்திரிக்கையை வந்து கொடுத்துட்றாங்க நம்ம வெற்றிக்கிட்ட. அம்மா வந்து கொடுக்க சொன்னாங்க. அப்படியா கமலி, ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லும்போது, என் பேர் கமலி இல்லை, ஆமாம் ஆமாம் உங்கள் பேர் துளசி இல்லை, சரி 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 அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கே புரியுது, உங்கள் தங்கச்சிக்கு கல்யாணம் அடுத்தது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வெற்றி வந்து லவ்வை வந்து சொல்ல வராங்க. இன்னொரு வாட்டி ஸ்ட்ராங்காக பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு. ஏங்க பஸ்ஸு வந்தால் என்னங்க, நானே நீங்கள் எங்கே போகிறீங்கனாலும் அங்கே கொண்டு போய் விடுறேங்க, இப்போ மட்டும் இல்லை வாழ்க்கை ஃபுல்லாக அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து வெற்றி வந்து லவ்வை வந்து சொல்லிட்டாங்க. எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, நீங்கள் எனக்கு மிகப்பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க, அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறப்ப கடைசியாக வந்து பஸ்ஸில் ஏறும்போது வெற்றியை பார்த்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க நம்ம துளசி. அண்ணி சிரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. செமையாக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காப்புல.
கல்யாண மண்டபத்தை வந்து காட்டுறாங்க. கல்யாண மண்டபத்தில் என்னப்பா அது வெற்றியை வந்து காணுமேன்னு சொன்னோன்னே வெற்றி வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையை கட்டிட்டு மாசா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. இன்றைக்கி எப்படி இருந்தாலும் வந்து துளசிக்கும் எனக்கும் கல்யாண ஏற்பாடு வந்து பண்ணுறதுக்கு அவங்க அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் பேசி முடிக்க போகிறேன். அப்படியான ரொம்ப சூப்பரான விஷயம். ஆனால் சீக்கிரம் சட்டு புட்டுன்னு பண்ணுனேன், நீ வேற ஃபோட்டோலேருந்து எல்லாத்தையும் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லும்போது பட்டு வேட்டி பட்டி சட்டை கட்டிட்டு மாசா வந்து நம்ம லட்சுமி அம்மா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை அப்படின்னு சொல்லும்போது துளசி இதை வந்து கேட்டுட்டாங்க. என்னது அத்தையா? ஆமாம், நீங்கள் எனக்கு சொந்தக்காரங்க மாதிரி தான் இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட அத்தை போல தான் எனக்கு வந்து தெரியுறீங்க. அப்படியாப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு வெற்றி வந்து எல்லா வேலையும் வந்து இழுத்து போட்டு வந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க. யாருமா அது இப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல, ரொம்ப பொறுப்பான பையனாக இருக்காப்புலையே அப்படின்னு சொல்லும்போது, ஏன் அந்த பையனுக்கு வந்து கல்யாணம் வந்து ஆயிடுச்சா, ஒரு வேளை துளசிக்கும் அந்த பையனுக்கும் கல்யாணம் பேசி முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவராமனை கிட்டையும் லட்சுமி கிட்டையும் வந்து பாட்டி வந்து பேசுகிறாங்க. முதல்ல இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிப்போம், மாப்பிள்ளை வர நேரமாச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி மாப்பிள்ளை வரப்போ வந்து எல்லா வேலையும் வந்து தடபுடலாக வந்து வெற்றி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட்டு வெட்டி பட்டு சட்டையை கட்டிட்டு வெற்றி வந்து துளசி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏங்க இந்த காஸ்டியூமில் எல்லாரும் வந்து சொல்லியிருக்காங்க நான் ரொம்ப அழகாக இருக்கேன்னு, நீங்கள் பார்க்குறதுக்கு நான் எப்படிங்க இருக்கேன் அதை சொல்லவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, நான் எதுக்கு சொல்லணும், ஏங்க சும்மா புரியாத மாதிரியே பேசாதீங்க, நானும் என் மனசை விட்டு ஏகப்பட்ட விஷயம்லாம் உங்க முன்னாடி வந்து சொல்லிட்டேன். இப்போ உங்கள் தங்கச்சிக்கு வந்து கல்யாணம், அடுத்தது வேறு யாருக்கு, நமக்கு தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன சொன்னீங்க? இல்லைங்க உங்களுக்கும் கல்யாணம் நடக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கும், அதனால தான் சேர்த்து வச்சு நமக்குன்னு சொன்னேங்க, போதுங்களா அப்படின்னு சொல்லும்போது என் மனசில் சொன்ன விஷயத்த நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி மகேஷ் வந்து தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. நம்ம அஞ்சலி கழுத்தில் தாலி கட்டி முடித்தோன்னே வந்து அப்படியே ஃபேமிலி ஃபோட்டோவில் வந்து துளசி வந்து பக்கத்தில் வந்து நிற்கணுங்கிற மாதிரி ஆசைப்பட்றாங்க. ஏங்க ஃபேமிலி ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க, நீங்களும் அந்த குடும்பத்தில் ஒரு ஆள் தானே அப்படின்னு சொல்லும்போது, என்னடா நம்மளா போய் நிற்க முடியுமாடா அப்படின்னு சொல்லும்போது பாட்டி வந்து ஏன்பா நீயும் வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல உடனே வந்து மகேஷ் அஞ்சலி ஜோடியாக வந்து நிற்கிறாங்க. பக்கத்தில் வந்து நம்ம துளசி பக்கத்தில் வந்து இவரும் வந்து மாசா வந்து நிற்கிறாங்க. நிற்கிறது மட்டும் இல்லாமல் குனிஞ்சு நின்று எட்டி பார்க்குறாங்க. துளசி அடுத்தது நம்ம ரெண்டு பேருக்கும் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே வேறு லெவலில் மாஸ் பண்ணுறாங்க நம்ம வெற்றி. ரொம்ப அருமையாக மாசாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். கல்யாணம் எப்படியோ நல்லபடியாக வந்து மகேஷுக்கும் அஞ்சலிக்கும் நடந்துருது. அடுத்தது துளசி வந்து எப்போ வந்து லவ்வை வந்து ஏற்றுக்க போகிறாங்கங்கிற விஷயத்தெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்க.